குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர். நான் ஒரு தியானி. சடோரி கிளாஸ் அட்டன் பண்ணி டூ இயர்ஸ் ஆகுதுங்க மாஸ்டர். கர்மயோகியாக வந்துக்கிட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சடோரி கிளாஸை ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி அட்டன் பண்ணாங்க. அவங்க அவங்களும் கர்மயோகியாக வந்துட்டுருக்காங்க. மாஸ்டர், நீங்கள் சடோரி கிளாஸ் அட்டன் பண்ணி நீங்கள் எங்கள் life இல் வந்ததுலேருந்து தான் என் life ஏ இவ்வளோ happy யாக சேஞ்ச் ஆகிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு இவ்வளோ சந்தோஷமாலாம் இப்படிலாம் இருந்தது இல்லைங்க மாஸ்டர். அதாவது நல்ல பக்தியாக இருந்தால் குருவே வந்து தேடி வருவாங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நீங்களே எங்களை தேடி வந்தீங்களா, இல்லை இருக்கிற இறையருள் வந்து உங்களை எங்களை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துச்சா என்னன்னு தெரிலங்க மாஸ்டர். ஆனால் ஏதோ சக்தி ரொம்ப ரொம்ப பக்கபலமாக இருக்குங்க மாஸ்டர். அந்த இறை சக்தி வந்து உங்களை காமிச்சிருக்கு. நீங்கள் குரு சக்தி எங்களை காப்பாற்றிட்டு இருக்கீங்க. எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு இருந்தது இதுதாங்க மாஸ்டர் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா நான் சின்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக ஒன்றும் பெரிய கஷ்டம் அந்த மாதிரிலாம் இல்லைங்க மாஸ்டர். ஜாலியாக இருந்தேன். சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கு அம்மா திட்டினா அழுவேன், அப்பா திட்டினா அழுவேன். அந்த மாதிரி அவ்வளோ சென்சிட்டிவ்ங்க மாஸ்டர். யார் திட்டினாலும் அழுவேன் அந்தளவுக்கு. அடி வாங்கினா அந்த மா அதாவது என்ன டீச்சர்ஸ் கிட்ட மார்க் கம்மியானா அடி வாங்குறது அந்த மாதிரி தாங்க மாஸ்டர். சும்மா பெருசாக ரொம்ப பெரிய கஷ்டம் அந்த மாதிரிலாம் இல்லைங்க மாஸ்டர். life எல்லாம் ஜாலியாக தான் இருந்தது. இப்போ ஓவராலாக இப்போ பார்க்கும்போது அந்தந்த ஸ்டேஜில் அந்தந்த கஷ்டம் இருக்கிற மாதிரி இருந்ததுங்க மாஸ்டர். அவ்வளோதான். பெருசாலாம் எதுவுமே நான் வந்து கஷ்டத்தை அனுபவிச்சது இல்லைங்க மாஸ்டர். அப்படி தான் இருந்தேன் நான். மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சுங்க மாஸ்டர். எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனோடனேயுமே எனக்கு வந்து சட்டுன்னு அவங்கள வந்து ஏற்றுக்க முடில. ஏன்னா நான் பழகுனவங்க கிட்ட தான் நான் அதிகமாக பேசுவேன். வெளி ஆட்கள்கிட்டலாம் பெருசாக நான் அவ்வளோ நான் சீக்கிரம் பேச மாட்டேங்க மாஸ்டர். அதனால அந்த மாதிரி வந்தாங்க. டைம் எனக்கு கொஞ்சம் எடுத்துதுங்க மாஸ்டர். எனக்கும் அவங்களுக்கும் அப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக பேச மாட்டோம், மனஸ்தாபமாகவே தான் இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அப்போ இருந்து ஒரு சண்டையாகவே தாங்க மாஸ்டர் இருக்கும். பெருசாக அதெல்லாம் பேசிக்கிறது இல்லை, வெளில போனதில்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க மாஸ்டர். சொல்லப்போனால் நான் தான் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தினேன். ஆனால் கஷ்டப்படுத்தணுன்னே தெரியாமல் நானும் கஷ்டப்பட்டேன், அவங்களும் கஷ்டப்படுத்துன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் போச்சு. அப்புறம் மேரேஜும் ஆச்சுங்க மாஸ்டர்.
அதுக்கு முன்னாடியே அந்த அளவுக்கு பெருசாக பேசுனது இல்லாதனால அங்கே போயும் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் பேசி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தோம். பார்த்திங்கன்னா நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாஸ்டர், நிறைய இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவுக்கு ஏன் என்னை பிடிக்கலன்னு எனக்கு தெரியல. எங்கள் எங்களுக்குள்ளே சண்டை வர்றதுக்கு முக்கால்வாசி சண்டையே அவங்கள தான் அவங்களால தான் இருக்கும். என்ன இப்படி பேசுகிறா, உன்னை இப்படி பேசிட்டா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே நான் இல்லாததை கூட ஏற்றி விடுவாங்க. அப்புறம் அவங்களும் வந்துட்டு வேற ஒருத்தராக இருந்தால் அடிச்சிருப்பாங்க அப்படி இப்படின்லாம் பேசுவாங்க. அப்புறம் கல்யாணம் ஆகி நாலு மாதம்தான் ஆச்சு. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து குழந்தை இல்லை, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன் அப்படிலாம் சொன்னாங்கங்க மாஸ்டர். அப்படிலாம் போச்சுங்க மாஸ்டர். அப்போல்லாம் சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு. அப்புறம் கன்சீவ் ஆனப்போ கூட பெருசாக எந்த சப்போர்ட்டும் வந்து என் ஒய்ஃபு அப்படின்ட்டு ஒரு சப்போர்ட்டே இருக்காது. அவங்க அம்மா சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க எல்லாத்துக்குமே. அவங்க அம்மா சொன்னால் ஓகே, அதுக்காக தான் என் கூட சண்டை சண்டை போடுவாங்க. ஆனால் வந்துட்டு இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்லாம் வந்து சொன்னால் அவங்க வந்து பெருசாக அதை எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க சொல்ல தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. பெருசாக எ எந்த சப்போர்ட்டுமே இருக்காதுங்க மாஸ்டர். நானும் அங்கே இருந்த எனக்கு வந்து உடம்புல வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஹாஸ்பிட்டல் போனால் எல்லாம் நார்மலாக இருக்கும், குழந்த ஹெல்த்துன்னு எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் நிம்மதியாகவே இருக்க மாட்டேன், நிம்மதியாகவே இருக்க முடியாது. அம்மா வீட்டுக்கு வா வர்றேன் அப்படின்னு சொன்னாலும் விட மாட்டாங்க. வந்தால் அம்மா வீட்டுக்கு என் ஹஸ்பண்ட் வந்து இருந்தால் கண் என்னை என்னை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா இங்கே ஒரு ஃபோர் டேஸ் இருப்பாங்க மாஸ்டர். அது இருந்தாலும் சண்டை போடுவாங்க, எதுக்கு அங்கேயே போய் இருக்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சண்டை போடுவாங்க. அதனால என் ஹஸ்பண்டும் கூட்டிகிட்டு வர்றதுன்னு நிப்பாட்டிட்டாரு. அப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரே இதாக தான் இருக்குங்க மாஸ்டர், சண்டையாகவே தான் இருக்கும். அது வயிற்றில் பாப்பா வயிற்றில் இருக்கும்போது கூட கா கால்லெல்லாம் விழுந்து அழுதுருக்கேன், என்னை அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. கூட்டிகிட்டு போனதே இல்லை. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக தாங்க மாஸ்டர் போச்சு. கொரோனா டைமில் கூட இங்கே வீட்டுக்கு வந்துரு அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அவ்வளோ அந்த மாதிரி அது எல்லாமே ஏன்னா நான் இது வரைக்கும் சின்னதுலேருந்து அந்த மாதிரி எந்த இதுவும் வந்து நான் இந்த மாதிரி எல்லாம் யாரும் பேசி எனக்கு பின்னாடியே தான் பேசுவாங்கங்க மாஸ்டர். அது எனக்கு தெரியும் பேசுகிறாங்க என்ன தான் பேசுகிறாங்கன்னு தெரியும். அப்புறம் நான் ஒன்று சொல்ல போய் அதை வந்து வேறு மாதிரி என் ஹஸ்பண்ட்டை சொல்கிறது அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க மாஸ்டர். நான் இந்த மாதிரியெல்லாம் நான் life இல் நான் க்ராஸ் பண்ணி வந்ததே இல்லை. மேபி அப்படிலாம் இருந்திருந்தேன்னா எனக்கு அதெல்லாம் சின்ன விஷயமா தான் இருந்திருக்கும். மற்றவங்க கேட்கும்போது இதெல்லாம் சின்ன விஷயமா இருக்கும். ஆனால் எனக்கு அதெல்லாமே பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா நான் அதெல்லாம் வந்து க்ராஸ் பண்ணி வராதனால. இப்போ எனக்கு ஒருத்தர் காலேஜில் இப்போ ஸ்கூலில் எல்லாம் படிக்கும்போது ஏதாவது பிடிக்கல, அதாவது பேசல, சண்டை போடுறாங்கன்னா நான் ஒதுங்கி வந்துடுவேன். அவ்வளோதாங்க மாஸ்டர். எனக்கு பெருசாக தெரியாது. ஆனால் என்னால் அங்கேருந்து ஒதுங்கி வர முடியல. அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிட்டு அங்கேயே இருக்கணும் அப்படிங்கிறதுனால என்னால் முடியலைங்க மாஸ்டர். அங்கேயே என்னால் இருக்கவே முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஆனால் life இல் எனக்கு அப்போது குழந்த பிறந்ததுக்கப்புறம் எப்போ வந்து உங்கள் கிளாஸ்க்கு வந்துட்டு வந்தாங்களோ அப்போ இருந்து தாங்க மாஸ்டர் எனக்கு, அதாவது yoga கிளாஸ் போவேன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து அது தெரியாது எனக்கு ஃபஸ்ட்டு இதெல்லாம். சரி ஓகே அப்படிலாம் இருக்குங்க மாஸ்டர். ஆனால் வந்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து சில இதெல்லாம் சொல்லியிருக்கேங்க மாஸ்டர். இந்த மாதிரி இருங்க, எனக்கு வந்து இந்த நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கீங்க அப்படிலாம் சொ பிடிக்கல, நீங்கள் இப்படி பண்ணுறதெல்லாம் அப்படிலாம் சொல்லியிருக்கேங்க மாஸ்டர். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் நான் சொன்னதையே வந்து நீங்கள் சொன்னதாக வந்து சொன்னாங்க. நான் தான் இதைத்தானே நானும் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மாஸ்டர். அந்த மாதிரி எனக்கு அதிலிருந்தே வந்து உங்களை எனக்கு பிடிக்கும். பரவாயில்ல ஒருத்தர் வந்து இருக்காங்க எடுத்து சொல்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க மாஸ்டர். அது அந்த விஷயம்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அப்படி அப்படியே ஒவ்வொன்றா போயிட்டு இருந்தாங்க. நானும் வந்துட்டு yoga கிளாஸ் போகிறேன்னு சொல்கிறீங்க, ஆனால் இங்கே வந்து எக்ஸசைஸே பண்ண மாட்டேங்கிறீங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் சொல்லுவேன். நீங்கள் சொல்கிற அந்த சின்ன சின்ன விஷயம், அந்த கவனிக்கிற விஷயம், ப்ரஷ் பண்ணும்போது அந்த மாதிரியெல்லாம் பண்ணேன் அப்படி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கங்க மாஸ்டர். சின்ன சின்ன விஷயம் தான் சொல்லுவாங்க, பெருசாக எதுவுமே சொல்ல மாட்டாங்க. satori கிளாஸில் என்ன நடக்கும் அந்த மாதிரி எதுவுமே தெரியாதுங்க மாஸ்டர். அந்த மாதிரி போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தாங்கங்க மாஸ்டர். போயிட்டு வர வர தான் எனக்கு வந்து அவங்க நல்லா சேஞ்ச் ஆன மாதிரி இருந்தாங்கங்க மாஸ்டர். பழைய அந்த கோபமோ இல்லை வந்து அதாவது எது யார் சொல்கிறது பொய் அப்படின்னு கொஞ்சம் தெரிய ஆரம்பித்தாங்க. நெகட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்லி பிரி பிரித்து பார்க்க தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் தான் வந்து என்கிட்ட வந்துட்டு நல்லா பேச ஆரம்பித்தாங்க. அப்புறம் கொஞ்சம் எதிர்த்து பேச ஆரம்பித்தாங்க அவங்க அம்மாவை. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க. ஆனால் வந்து என் ஹஸ்பண்டை கம்பேர் பண்ணுறதுக்கு அவங்க சின்ன பையனை வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்கெல்லாம் மேரேஜ் ஆகி அவங்க அவங்க மாமியார் வீட்டிலலாம் ஒரு ஒன் வீக் இருந்தால் கூட எதுவுமே சொல்லலை. நான் கேட்டேன், அவங்கெல்லாம் இருக்காங்க அப்போ நீங்கள் இருந்தால் மட்டும் சொன்னீங்க அப்படின்லாம் சொல்ல என் ஹஸ்பண்ட்டை கேட்டேனையும் ஆமாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிட்டாங்கங்க மாஸ்டர். எனக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. என் என் மேலே அன்பாக இருந்தாங்க. எல்லாமே நீங்கள் வந்ததுக்கப்புறம் மட்டும்தாங்க மாஸ்டர். அதுக்கப்புறம் என்ன satori கிளாஸ்க்கு கூப்பிட்டுருந்தீங்க, அங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் தான் இந்த satori கிளாஸ்னால் என்னங்கிறதே என்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. எனக்கு உண்மையிலே நீங்கள் life இல் வந்ததுலேருந்து தான் அவ்வளோ எனக்கு சந்தோஷமாக மாறிச்சுங்க மாஸ்டர். இப்போ வரைக்கும் இவ்வளோ அன்பாகவும் அதாவது அதிகமாக எந்த எந்த கோபமும் இல்லாமல் என்னை நல்லா பார்த்துக்கிறது நீங்கள் வந்ததுனால மட்டும்தாங்க மாஸ்டர். அந்த மாதிரியே life எனக்கு கண்டினியூ ஆகியிருந்தால் எப்படி இருந்திருப்பேன்னு எனக்கு தெரிலங்க மாஸ்டர். அதுக்கப்புறம் எனக்கு வந்து இப்போது என்னோட இது கர்மாவை நிவர்த்தி பண்ணி எனக்கு ஒரு பையன் பையன் வந்திருக்கான். நீங்கள் வேண்டி கொடுத்த அந்த குழந்த, அந்த உயிர், அதுக்கு நான் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கேன்னு எனக்கே தெரிலங்க மாஸ்டர். இது வந்து நான் என்னென்னு எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரிலங்க மாஸ்டர். அதாவது ஃபேமிலி செஞ்ச புண்ணியமா இல்லை நாங்கள் ஏதாவது செஞ்ச புண்ணியமா என்னன்னு தெரிலங்க மாஸ்டர். எப்படி நீங்கள் இதை அதாவது இறை அருள் சொ கொடுத்ததா, நீங்கள் அது அவங்க சொன்னதா, இல்லை நீங்கள் நீங்களாக வந்து சரி இவங்களுக்கு கொடுக்கலான்னா இல்லை என்னன்னு தெரிலங்க மாஸ்டர். இது ஒரு பெரிய வரம் மாஸ்டர் எனக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க மாஸ்டர். அந்த அளவுக்கு நான் ஒர்த்தா அப்படின்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் இப்படி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். உங்களை காமிச்ச இறையருளுக்கும் நீங்கள் எனக்கு எனக்கு செஞ்ச இது வரைக்கும் செஞ்ச எல்லா இதுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். என் வாழ்க்கையில் நடந்த எல்லா சந்தோஷத்துக்குமே எல்லா நல்ல விஷயத்துக்குமே எல்லாத்துக்கும் நீங்கள் தான் பின்னாடி இருக்கீங்க. ஒரு சின்ன விஷயம் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அதுலேருந்து நீங்கள் மீட்டு கொடுத்தீங்க. அது மாதிரி நீங்கள் இல்லைன்னா நாங்கள்லாம் இல்லைங்க மாஸ்டர். அந்த அளவுக்கு நீங்கள் எங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். இவ்வளோ பண்ண உங்களுக்கு நன்றின்னு மட்டும்தான் என்னால் சொல்ல முடியுதுங்கிறது தான் இதாக இருக்குது, வேறு வார்த்தையும் எதுவும் இல்லைங்க மாஸ்டர். ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர், ரொம்ப நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.